பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நாளும் அதே மாதிரி வந்து லைலத்துல் கதருடைய அந்த ஒற்றைப்படையிலேயே முக்கியமான இருபத்தி ஏழாம் கிழமை நாளும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் நீங்கள் ஓத வேண்டிய ஒரு ஆயத்தை பற்றி சொல்கிறேன். இது சூறா கிடையாது, ஒரு ஆயத் மட்டும்தான், வெறும் ஒரே ஒரு ஆயத்து. இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் இந்த நாளில் ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து மிகவும் சந்தோஷப்படுறான். நமக்கான எல்லா விஷயத்தையும் இதன் மூலமாக அல்லாஹ் கொடுத்து விடுகிறான்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் நமக்கு தேவையான எல்லாமே இருக்குதுங்கிறனால தான் நபி அவர்கள் வந்து இதை வந்து உம்மத்தாகிய நமக்கு ஓத சொல்லியிருக்காங்க. இன்னும் சஹாபாக்கள்லாம் அவங்க வாழ்நாளில் ஓதிக்கொண்டே இருப்பாங்களாமா. அறிவுடைய யாரும் இதை ஓதாமல் தவிர்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற ஆளையும் கூட சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருந்தோம்னா நமக்கு நல்லது தரக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து தவிர்க்கவே மாட்டோம்ல. அதில் ரொம்ப முக்கியமான நல்லது தரக்கூடிய விஷயத்தை இன்னும் தவிர்க்கவே மாட்டோமே. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இது இருக்குது. இந்த ஆயத்தை மட்டும் யாரும் தவிர்க்கவே வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஆயத்தை பற்றி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு மலக்கு வராங்க. அந்த மலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. நபி அவர்கள் ரொம்ப சந்தோஷமா ஆர்வத்தோடு என்ன நற்செய்தின்னு கேட்குறாங்க. கேட்கும் போது சொல்கிறாங்க, அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து நம்ம வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உலகமும் வந்து, அதாவது வானமும் பூமியும் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு ஆயத்திற்கு அது அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்துச்சு. அந்த பொக்கிஷத்திலிருந்து யாருக்குமே கொடுக்கப்படாத அந்த ஒரு ஆயத்து உங்களுடைய சமுதாயத்துக்காக உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை ஓதி யார் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஓதுங்க, உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், நிலைமை மாறும், எல்லா வித சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஆயத்தை நம்ம இன்னைக்கு தவற விடக்கூடாது. அந்த ஆயத்தான் ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய அல் பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்து. இப்போ இந்த ஆயத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் அதில் என்ன இருக்குதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். எதை ஒன்று நம்ம செஞ்சாலும் அதை நம்ம புரிஞ்சு செய்யும் போது தான் அதனுடைய நன்மை கிடைக்கும். அப்போ இந்த ஆயத்தில் அப்படி என்ன இருக்குது, ஏன் அல்லாஹ் வந்து பொக்கிஷத்துலேருந்து நமக்கு இறக்கியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். இதை நம்ம ரெண்டாக பிரிச்சிடலாம் இந்த ஆயத்தை. முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈமான் கொண்டுள்ளதை பற்றி நம்ம சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா, யா அல்லாஹ், நான் ஈமான் கொண்டுள்ளோம் உன் மீதும் உன் நபி மீதும் உன்னுடைய வேதத்தின் மீதும் இன்னும் வந்து உன்னுடைய மலக்குமார்களின் மீதும் இன்னும் நீ எதையெல்லாம் சொல்கிறையோ அதன் மீதெல்லாம் நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். ஈமான்னா என்ன? நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். நீ சொல்றதெல்லாமே நம்புறோம்னு சொல்கிறோம். இதே யோசிச்சு பாருங்க, மக்கத்து காஃபிர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எதையுமே நம்பல, அல்லாஹுவை நம்பல, மலக்குமார்களை நம்பல, வேதத்தை நம்பல, நபி அவர்களை வந்து அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து நபியாகவே நம்பல. இந்த மாதிரி எல்லாத்தையும் மறுத்தவங்க அவங்களா இருக்காங்க.
அவங்கள விட்டு நம்ம மாறுபட்டு இருக்கிறோம்னு சொல்கிறதுக்கே நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம் யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொல்லிட்டு இதுக்கு நடுவில் நாங்கள் பாகுபாடு பார்க்க மாட்டோம். அதாவது எங்களுடைய நபி சிறந்தவர், எங்களுடைய வேதம் தான் சிறந்ததுலாம் நம்ம பேச மாட்டோம். எல்லாத்தையும் நாங்கள் வந்து கண்ணியமாக நடத்துவோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். சொல்லிட்டு நாங்கள் எதையெல்லாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோமோ, எதையெல்லாம் எங்களுக்கு நபி அவர்கள் கொடுத்தாங்களோ அதை அத்தனையுமே நாங்கள் கட்டுப்படுவோம் யா அல்லாஹ், உனக்கு மாறு செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறோம். அப்போ முதல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாக்குறுதிகளும் ஈமானுமாகவே இருக்குது. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா துவா கேட்க போகிறோம். அதுலேயே என்ன துவா கேட்க போகிறோன்னா, யா அல்லாஹ் நாங்கள் எத்தனையோ விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டாலும் செஞ்சாலும் சரி நிறைய விஷயங்களையும் நாங்கள் மறந்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் நாங்கள் மறந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எங்களை வந்து குற்றம் பிடிக்காத, எங்களை அந்த விஷயத்துக்காக மன்னிச்சிரு. எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்களுக்கு நிறைய ரூல்ஸ் இருந்திருக்கும், அந்த ரூல்ஸ் எல்லாம் எங்கள் மேலே போட்டுறாத, அந்த சிரமத்தை எங்களுக்கு கொடுத்துறாத, கடினமானவங்களாக எங்களை ஆக்கிறாத யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நிறைய இலகுவானதை கொடுத்துருக்க, நாங்கள் மறதியாளர்களாக இருந்து மறந்துட்டாலும் கூட எங்களுக்கு நீ வந்து குற்றம் பிடிக்காத. அதே சமயத்தில் எங்களுக்கு எதிரி இருக்காங்க, அந்த எதிரிகள் மீது எங்களுக்கு வெற்றியும் தந்துவிடு. ஏன்னா உன்னையவே நாங்கள் நம்பியிருக்கோம், நாங்கள் உன்னிடத்துல எதையாவது ஒரு விஷயத்தை குறை வைத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக எங்களை எங்களுடைய எதிரிகளிடத்துல தோல்வியுற செய்து விடாதே ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். பாருங்க, அந்த பக்ரா சூராவுடைய ஆயத்துல முதல்ல ஈமானும் இரண்டாவது ஒரு துவாவையும் கேட்டு நம்ம முடிக்கிற மாதிரி வருது. இதை ஓதிவிட்டு நீங்கள் என்ன துவா கேட்டாலும் கபூலாகும். அதனால் இன்று நாள் முழுவதும் நீங்கள் எப்போயெல்லாம் துவா கேட்குறீங்களோ அப்போ இதை ஓதிக்கோங்க. உங்களுக்கு மனப்பாடமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தொழுகை இல்லாதவங்களாக இருந்தாலும் இது ஓதலாம். நிறைய பேர் வந்து குர்ஆனுடைய வசனம், ஆயத்து, துவா எதுவுமே ஓதக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம வளமையாக ஓதக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு சிறப்புக்குரிய ஆயத்துகள் தினமும் இதெல்லாம் ஓதுங்கன்னு சொல்லப்பட்டுள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக ஓதிக்கொள்ளலாம். அதனால் இதை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் இன்னைக்கு நாள் முழுவதும் எப்போயெல்லாம் துவா செய்கிறீங்களோ அப்போ துவா செய்து கொள்ளுங்க. இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்த எட்டு அமல்கள் இருக்குது. அந்த எட்டு அமல்களையும் நம்ம ஒரு வீடியோவாக போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்து அந்த வீடியோக்கள் வரும், நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.